அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழு நாட்களில் அவங்க என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும், எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்ரீ வாராகி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப நாளாக உங்களோட மனசில் உறுத்திட்டு இருக்கிற சில பிரச்சனைகளுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் உடனடியான தீர்வு கிடைக்க போகுது. அது எப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய பிரபலங்களுக்கும் நிறைய அரசியல் தலைவர்களுக்கும் இன்றைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத சில ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் அடுத்து என்ன பண்ணும் அப்படிங்கிறதையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் தான் இவர். இவர் ஒரு விஐபி ஜோதிடர். இவரோட நம்பரே நம்ம வந்து ரொம்பவே கேட்டு தான் வாங்கியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இவரை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவர் ஃப்ரீயாக இருந்தார் அப்படின்னா உங்களோட லக் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மீன ராசியில இருக்காரு. பதினான்காம் தேதி அன்று மேச ராசிக்கு சென்றிருக்காரு. செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. புதன் மேச ராசியில இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் தேதி அன்று வக்ரகதி அடைந்து மீனத்திற்கு சென்றிருக்காரு. மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. மேலும் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நாட்களாக இவர்களுக்கு அமையப்பட்டிருக்குங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால இந்த மிதுன ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, அவங்க முக்கியமா என்ன மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் மிதுன ராசி அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இந்த ஏழு நாட்கள்ல அமர்றாரு. இதனால என்னதான் முயற்சி செய்தாலுமே உறவினர்களின் அன்பை சம்பாதிப்பது ரொம்ப கடினமான ஒரு விஷயமா உங்களுக்கு அமையக்கூடுங்க. அது மட்டும் இல்லாம சந்திரனோட இடப்பெயர்ச்சி சில நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். வியாபாரத்துல நல்ல முறையில் நடக்கும். பொருளாதார முன்னேற்றங்கள் அனைத்துமே மேம்படும்.
அந்நிய நாட்டில் இருந்து உதவிகள் கிடைக்கப்பெற்று நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக காணப்படுவீங்க. மேலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் கமிஷன் வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் வர்த்தகங்களில் அதிகமான நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் புதன் பகவான் உங்கள் ராசியில் பத்தாம் இடத்துல இந்த ஏழு நாட்களில் பயணம் செய்வதால் கூட்டு தொழிலில் புதிய வியூகத்தை பயன்படுத்துவீங்க. சிறு வியாபாரிகள் முன்னேற்றமான பலன்களை இந்த ஏழு நாட்களில் பார்க்க முடியுங்க. அதே போல குரு பகவான் உங்கள் ராசியில் பதினோராம் இடத்தில் அமர்வதால தனியார் துறை ஊழியர்கள் கணிசமான வருமானத்தை பெறுவார்கள். திடீரென்று வெளிநாட்டுக்கு பயணம் செல்ல மேற்ப மேற்கொள்வீங்க. மேலும் சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் பத்தாம் இடத்தில் அமர்வதால கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு போராட்டத்திற்கு பின்பு வெற்றி கிடைக்கும். அழகிய பொருள் விற்பனை அமோகமாக நடக்கும். சனி பகவான் உங்க ராசியில் இந்த ஏழு நாட்கள்ல ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால குடும்பத்தினரை புரிந்து கொண்டு நடப்பது நல்லது. மேலும் உங்களுடைய பிள்ளைகளின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக அதிக பணம் நீங்க செலவு செய்வீங்க. மேலும் ராகு பகவான் உங்க ராசியில் இந்த ஏழு நாட்கள்ல பத்தாவது இடத்துல அமர்வதால கேட்ட இடத்துல பணம் கைக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாம மருந்து வியாபாரிகள் மகத்தான லாபத்தை பெறுவார்கள். மேலும் கேது பகவான் உங்க ராசியில் நான்காம் இடத்தில் அமர்வதால பிள்ளைகளுக்கான கல்வி செலவு அதிகரிக்கும், கடன்கள் கட்டுக்குள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, அவங்க என்ன விஷயங்கள்ல முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழு நாட்களில் அவ அவர்களுடைய ராசியில என்னென்ன கிரகங்கள் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் பெற போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. மேலும் மிதுன ராசியில் மிருக சிரீஷ மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், சனி, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், புதன், ராகு, லாபஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில வலம் வந்துட்டு இருக்கு. மேலும் பதிமூணாம் தேதியன்று சூரியன் லாபஸ்தானத்திற்கு லாபஸ்தானத்திற்கு சென்றிருக்காரு. மேலும் இந்த வாரம் உங்களுக்கு திடீர் கோபங்கள் உண்டாகலாம். அதனால நீங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. எடுத்த காரியம் உடனே முடியவில்லையே என்ற டென்ஷன் கண்டிப்பா உங்களுக்கு வரக்கூடும். எதிர்பாராத வீண் செலவுகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத வீண் விஷயங்கள்ல நீங்கள் மாட்டிக்கொள்வீங்க.
வீண் பழி வர வாய்ப்புள்ளதால் எதிலுமே கவனமாக இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படும். வாடிக்கையாளர்களுடன் வாக்குவாதங்கள் போன்றவை உண்டாக வாய்ப்பிருக்கு. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் பழைய பாக்கி வசூல் செய்வதில் தாமதங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மேலதிகாரிகளின் கெடுபிடிகளை சந்திக்க வேண்டிய நிலைகள் ஏற்படும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள், பிள்ளைங்களின் செயல்களால் மன வருத்தங்கள் போன்றவை அதிக அளவில் உங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் வர வாய்ப்பு இருக்கு. வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். எந்த சூழ்நிலையிலும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு எப்படி பாடங்களை படிப்பது படித்து முடிப்பது என்ற டென்ஷன் உண்டாகும். காரிய தடைகள் தாமதங்களும் உண்டாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் சற்று அதிக அளவில் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே நிதானமான போக்கு காணப்படும். பிள்ளைகளின் கருத்தை அறிந்து அதற்கேற்றாற் போல செயல்படுவது நன்மை தரும். மூத்த சகோதரர் உடல் நலத்தில் கவனம் தேவை. பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்டு செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவியாக இருக்கும். மாணவர்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் சேரும். கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். கவனமாக பாடங்களை படிப்பது நல்லது. எதிலுமே எச்சரிக்கை தேவை. காரிய தடை தாமதங்களும் வரலாம். எனினும் கூட உங்களுடைய உடன் பிற பணிபுரிபவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உங்களின் ஆர்வமும் அக்கறையும் மற்றவரை பிரமிப்படைய வைக்கக்கூடிய வகையில இந்த ஏழு நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். ஒரு முறைக்கு பல முறை எதையும் ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. பணவரவு அதிக அளவில் இருக்கும். ஆனாலுமே வீண் செலவுகள் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். சொத்துக்கள் வாங்குவது விற்பது ஆகியவற்றில் கவனம் தேவை. பயணங்களின் போதும் வாகனங்களில் செல்லும் பொழுதும் எச்சரிக்கை தேவை. முடிக்க வேண்டிய காரியங்களை செவனேன்னு செய்வீர்கள். அரசாங்கம் சார்ந்த உதவிகள் எளிதாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் நீங்கள் இந்த ஏழு நாட்களில் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கரை மனதார வணங்கி வர உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். செல்வம் செழிப்பும் ஆரோக்கியமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் மிதுன ராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மிதுன ராசி நண்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, அவங்க என்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்ரீ வாராகி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.